இறைவனுடைய திருவருள் துணை கொண்டு இன்றைய தினம் நமது குரு பகவானுடைய பெயர்ச்சி மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பிரவேசம் செய்யும் வைபவமாக மிக அற்புதமான ஒரு வழிபாடு இன்றைய தினம் நமது ஆலயத்திலே அமைந்திருக்கக்கூடிய மேதா தட்சிணாமூர்த்திற்கு யாக வேள்வியானது இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமது குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு சரியாக மாலை 5 மணிக்கு மேலாக 21 நிமிடத்திலே பெயர்ச்சியாகும் தருணம் விசேஷமான ஒரு வழிபாடாகப்பட்டது. இப்பொழுது குரு பகவானை வரவேற்கும் விதமாக இந்த வேள்வியானது இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பரிகார ஹோமங்கள் எதற்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னா, படிக்கின்ற மாணவர்கள் கல்வியிலே நல்ல மதிப்பெண் எடுக்கணும். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. சிறப்பானது ஒரு கல்வியை கொடுக்கணும், குரு பகவானுடைய அருள் நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த வேள்வி. கன்னியர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் மிக விரைவிலே திருமணம் நடைபெறணும். ஜாதக ரீதியாக எந்த ஒரு தோஷங்கள் இருந்தாலும் அதெல்லாம் விலகி குருவுடைய பார்வையின் மூலமாக திருமணம் நடைபெறணும். திருமணம் ஆகி வெகு நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் சந்தான பிராப்தி அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தை பிறக்க வேண்டும். பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் நல்ல குழந்தையாக பிறக்கணும். சற்புத்திரர் என்று சொல்லக்கூடிய பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் சிறப்பான ஒரு ஆயுளோடு உடல் உபாதைகள் இல்லாமல் சற்புத்திரராக பிறக்க வேண்டும். ஜாதக ரீதியான நவகிரக தோஷங்கள் விலகி 16 வகை செல்வங்கள் நாம் அடைய வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையை நாம் வணங்கக்கூடிய தெய்வத்திடம் அன்றாடம் நம்மளுடைய வழிபாடுகளாகப்பட்டது. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்றோம். அப்ப ஜாதக ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் குருடைய பார்வையின் மூலமாக நமக்கு குருடைய ஆசி கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையை இந்த நேரத்தில் இப்பொழுது யாக வேள்வியிலே நிறையவி அப்படின்னு சொல்லக்கூடிய மகா பூர்ணாகுதி, பூர்ணாகுதி உத்தமான் என்று சொல்லப்படக்கூடிய வேளை யாகசாலை.